ஆனந்த ராகம் கேட்கும் காலம்.
அதர் லாங்குவேஜ் சாங்ஸ் கேட்பேன், பட் மெஜாரிட்டியாக நான் கேட்குறது வந்து நிறையா இந்த செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் வந்த அஹ், தமிழ் பாடல்கள் தான்.
தமிழ்.
பூவே பூச்சூடவா.
Carnatic மியூசிக் ஃபவுண்டேஷன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு இந்த மாதிரி சினி சாங்ஸ் பாடுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
உண்மை அது.
ஸோ அதுக்கப்புறம் தான் I started taking.
போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்கக்கடல் எறா போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.
அதாவது நீங்கள் அந்த ஃபீல் எப்படி ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்றது நீங்கள் பாடும்போதே தெரியுது roshini.
Thank you so much sir.
அதாவது அந்த வெறும் அந்த டியூன், அந்த வார்த்தைகள், அந்த பிச்சிங், அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் அதுக்குள்ளே என்ன ஃபீலில் பாட்டிருக்காங்க சிங்கர்ன்றது உணர்ந்தால் தான் அந்த பாட்டுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்ச நியாயம் செய்ய முடியும்.
கண்டிப்பாக சார்.
ஸோ I appreciate you.
அது வந்து on behalf of all the upcoming singers நான் சொல்கிறேன், உங்களுடைய சாங்ஸ், ஜானகி அம்மாவுடைய சாங்ஸ், எஸ்பிபி சாரோட சாங்ஸ், இதெல்லாம் கேட்டு தான் நாங்கள் எல்லாமே இதெல்லாம் கற்றுட்ருக்கோம், லெசன்ஸ் மாதிரி.
கண்டிப்பாக. சின்ன வயசில் மற்ற சிங்கர்ஸ் பாடல்கள் அப்படி ஹிந்திவும் இருக்கலாம், ஹிந்தி பாடல்களும் இருக்கலாம். லதாஜி, ஆஷாஜி, அனுராதா பௌட்வால், சித்ரா அவர்கள், அப்புறம் ஜிக்கி அம்மா, வாணி ஜெயராம் அவர்கள், அந்த லிஸ்ட்டில் இன்ஸ்பயர் பண்ண பாடல்கள்.
ம். நான் அதர் லாங்குவேஜ் சாங்ஸ் கேட்பேன், பட் மெஜாரிட்டியாக நான் கேட்குறது வந்து நிறையா இந்த செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் வந்த அஹ், தமிழ் பாடல்கள் தான்.
தமிழ். குட்
அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் இப்போ சொன்ன மாதிரி ஜானகி அம்மா, அதுக்கப்புறம் சித்ரா அம்மா சாங்ஸ். சித்ரா அம்மா சாங்ஸ் வந்து இந்த சின்ன வயசுலேருந்து சில காம்படிஷன்ஸில் பாட ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறது வந்து சித்ரா அம்மா பாடின சோலோ சாங்ஸ் அந்த மாதிரி தான்.
குட்
அதில் one of the song is very very close to my heart.
Ah
Once again அந்த ஃபீல் ஆஃப் the song வந்து அந்த சாங் ரொம்ப அழகாக இருக்கும்.
குட்.
ஸோ அந்த பாட்டு வந்து பூவே பூச்சுடவா படத்தில் அந்த பூவே பூச்சுடவான்ற பாட்டு.
வாவ்.
பூவே பூச்சூடவா.
பொதுவாகவே roshini, இந்த கிளாசிக்கல் பேஸ் அது எதுக்காக பெரியவங்க சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சினிமா பாட்டுக்கு எடுக்கிற எஃபர்ட் விட ஒரு டென் டைம்ஸ் அதிகமாக இருக்கும். அது வந்து நீங்கள் ரன் நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிச்சு ஒரு சாங்குன்னா நீங்கள் four four and half minutes பாடுவீங்க. அதே ஒரு கீர்த்தனை, ஜெண்டஸ்வரம் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் ஒன் ஹவர் கிளாஸ் போகும். இந்த ஒன் ஹவரில் என்ன ஆகும், வோக்கல் கார்ட்ஸ் உங்களுக்கு நல்ல வார்ம் வார்மப் ஆகி உங்களுடைய range, head voice, mid voice, bass voice எல்லாமே ஒரு பர்ஃபெக்ஷன் கொண்டு வந்துட்டு வாய்ஸ் கல்ச்சர் மாறாமல் எங்கே போனாலும் ச பா சா எங்கே போனாலும் வாய்ஸ் மாறாது. ரெகுலாரிட்டி ப்ராக்டிஸ் இல்லாதவங்க சா ப ச ப ச மூணும் மாறிடும் டோன். அந்த டோன் மாறும் பொழுது நம்ம கண்டிப்பாக அதுக்கு தான் இசை முறைப்படி கற்றுக்கணுன்றது. ஸோ இது போன்ற பேஸ் உள்ள பாடல்கள் நீங்கள் ரெகுலராக பாடிட்டு இருந்தாலே டெஃபினட்டாக வாய்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக சார். ஸோ இந்த டைமில் எனக்கு ஞாபகம் வர விஷயம் வந்து ம- வித்யாசாகர் சார் பற்றி. ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னோடய மூவி சாங் அவருக்கு பாடினேன் அஹ் சின்ன வயசில். அப்போ அவருக்கு எனக்கு எனக்கு முக்கியமாக சொன்ன ஒரு விஷயம் அதுதான். அதாவது Carnatic மியூசிக் ஃபவுண்டேஷன்றது வந்து ரொம்ப முக்கியம், ஒரு இந்த மாதிரி சினி சாங்ஸ் பாடுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
உண்மை அது.
ஸோ அதுக்கப்புறம் தான் I started taking up classes.
எத்தனை எத்தனை வருஷம் கற்றுக்கிட்டீங்க?
ஒரு எயிட் இயர்ஸ் நைன் இயர்ஸ் கற்றுருக்கேன் சார்.
குட் குட். குரு பேர்?
என்னுடைய முதல் குரு வந்து மிஸ்ஸஸ் கீதா ஜெயகோபால். அவங்களோட அஹ், நிறைய சாங்ஸ் எனக்கு சொல்லி தந்திருக்காங்க, நிறைய கீர்த்தனைகள் எல்லாமே.
குட்,
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல் அவங்க சொல்லி தந்ததில் தர்மவதி ராகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
very nice.
அதில் ஸோ அந்த ராகம்ல அமைஞ்ச ஒரு பாடல் இது.
ப்ளீஸ்.
ஓடோடி வந்தேன் கண்ணா, நான் ஓடோடி வந்தேன் கண்ணா, நான் ஓடோடி வந்தேன் கண்ணா, நான் உனக்கும் எனக்கும் உள்ள உறவென்று அறிந்து ஓடோடி வந்தேன் கண்ணா, நான் உனக்கும் எனக்கும் உள்ள உறவென்று அறிந்து ஓடோடி வந்தேன் கண்ணா. ஆ ஆ கோடானு கோடி தவம் செய்து உன்னை காண, ஆ, ஆ, கோடானு கோடி தவம் செய்து உன்னை காண, கோடானு கோடி தவம் செய்து உன்னை காண, கோவிந்தா உன்னை காண, கோவிந்தா தவம் செய்து உன்னை காண, கோவிந்தா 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 என்றழைத்து பிருந்தாவனத்திடை ஓடோடி வந்தேன் கண்ணா, நான் உனக்கும் எனக்கும் உள்ள உறவென்று அறிந்து ஓடோடி வந்தேன் கண்ணா. ஆ ஆ.
குட், நல்ல அவங்க பயிற்சி எடுத்திருக்காங்க தெரியுது. அதுக்கப்புறமா லிஸ்ட் வாங்க, இன்ஸ்பயர் சாங்ஸில்.
நிறைய சாங்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஞாபகம் வர இன்னொரு சாங், உமா ரமணன் மேடம் பாடின சாங், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாங், ஆனந்த ராகம் அப்படின்ற.
ம் சச் கிரேட் வாய்ஸ் அவங்க.
Yeah, I will sing that song.
Please.
Ananda Ragam.
First class. என்ன ஒரு அருமையான அருமையான கம்போசிஷன். இசை ஞானி அவர்களுக்கு எப்படி நன்றி சொல்வது தெரியல. ரோஷினியோடைய முதல் பாடல் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வித்யாசாகர் சார்கிட்ட பாடினது. ஃபஸ்ட்டு பிரேக் அப்படின்னு சொன்னால் என்னது? நீங்கள் போட்டு தாக்குங்க அதை.
ஃபர்ஸ்ட் பிரேக்குன்னு அமைஞ்ச சாங் வந்து குத்து படத்தில் போட்டு தாக்கு அப்படின்ற சாங்.
ஓ, அதுதானா? நான் தற்செயலாக சொன்னேன். ஓகே.
ஓகே, அந்த போட்டு தாக்கு சாங் பற்றி சொல்லணுன்னா ஸ்ரீகாந்த் தேவா சார் கிட்ட வாய்ஸ் டெஸ்ட்டுக்கு ரெண்டு மூணு பேர் போயிருந்தோம்.
ம்
அதில் வாய்ஸ் டெஸ்ட்டில் செலக்ட் ஆகி நான் பாடின சாங். ஸோ ஒரு ராதர் எக்ஸைட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ஸோ நைஸ்.
தக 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 பென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தி ஓடு ஆடவா. தக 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 பென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தி ஓடு ஆடவா. தக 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 பென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தி ஓடு ஆடவா. ஹே போட்டு தாக்கு, வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, ஏ சக்க போடு நீதான் போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, ஹிட்டு சாங் ஒன்னு போட்டு தாக்கு, நீ பாட்டு யாரு பார்த்து தாக்கு, உன் பார்வையால போட்டு தாக்கு. வர பாரு மீனா, இப்ப வறுத்து வச்ச மீனா, அட வந்துருச்சு தானா, ஒரு குயிலுக்கு போகானா. ஏ பார்த்தா பாத்துக்க, சேத்தா சேத்துக்க, ஏத்தா ஏத்துக்க, கோத்தா கோத்துக்க, போட்டு தாக்கு, வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, ஏ சக்க போட்டு நீதான் போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, ஹிட்டு சாங் ஒன்னு போட்டு தாக்கு.
ஏய் ஏய்.
டேய்.